தமிழகத்தின் முக்கிய மாவட்டங்களில் மதுரை மாவட்டமும் ஒன்று. சுற்றுலா தலங்களில் ஒன்றாக சிறந்து விளங்கும் இந்த மாவட்டம் பல்வேறு சிறப்புகளை கொண்டது. கோவில் மாநகர் என்று அழைக்கப்படும் மதுரை மாவட்டம் சமீப காலமாக சட்ட விரோத செயல்கள் பெருகி பெரும் கொடுமைக்கு உள்ளாகி வருகிறது. பட்ட பகலில் நடைபெறும் கொலை சம்பவங்களால் இந்த மாவட்ட மக்கள் பீதியில் வாழ்ந்து வருகின்றனர். என்ன நடக்கிறது மதுரை மாவட்டத்தில்? காவல்துறை நடவடிக்கை என்ன? இதோ ஒரு நேரடி ரிப்போர்ட்.
தமிழகத்தின் தென் மாவட்டங்களில் முக்கிய பங்கு வகிக்கும் மதுரை மாவட்டம் பல்வேறு சிறப்புகளை கொண்ட முக்கிய மாவட்டமாகும். மதுரை menatchiamman koil உலக பிரசித்தி பெற்ற ஆன்மீக தலங்களில் ஒன்றாகும். இங்கு நடைபெறும் அழகர் திருவிழா பக்தர்கள் மத்தியில் மிக முக்கிய இடம் வகிக்கிறது. தமிழ் வளர்ச்சிக்கு தனியே சங்கம் வைத்து வளர்த்த பெருமையும் இந்த நகரத்திற்கு உண்டு. திருமலை நாயக்கர் அரண்மனை, வண்டியூர் மாரியம்மன் கோயில் தெப்பக்குளம், காந்தி அருங்காட்சியகம், குட்லாம்பட்டி நீர்வீழ்ச்சி என்று சுற்றுலா பயணிகளை கவரும் பல்வேறு அம்சங்கள் அடங்கியது மதுரை மாநகரம். அரசியல் விழிப்புணர்வு அதிகம் பெற்ற இம்மாவட்டத்தில் மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம் அமைந்திருப்பது சிறப்பம்சமாகும். இம்மாவட்டத்தில் நடைபெறும் அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு உலக புகழ்பெற்ற ஒன்றாகும். தூங்கா நகரம் என்றழைக்கப்படும் மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம், உசிலம்பட்டி, melur உள்ளிட்ட முக்கிய நகரங்களை உள்ளடக்கியது. இப்படி பல்வேறு சிறப்புகளை கொண்ட இம்மாவட்டத்தில் சமீப காலமாக சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு ரவுடிகள், கூலிப்படைகள் மற்றும் தாதாக்களின் அட்டூழியம் தலை விரித்தாடுகிறது. கூலிப்படைகள் மூலம் பட்ட பகலில் நடு ரோட்டில் நடைபெறும் படுகொலை சம்பவங்கள் அதிகரித்து வருகின்றன. இதனால் இம்மாவட்ட மக்கள் பீதியில் வாழ்ந்து வருகின்றனர். கடந்த வருடம் மட்டும் 34 கொலைகள், 100க்கும் மேற்பட்ட கொள்ளை சம்பவங்கள் சர்வ சாதாரணமாக நடைபெற்றுள்ளன. இதில் பெரும்பாலான வழக்குகளில் கொலைக்கான காரணத்தையும் குற்றவாளிகள் யார் என்றும் தெரியாமல் காவல்துறை திணறி வருகின்றன. மேலும் குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட்டாலும் அரசியல் காரணங்களால் அவர்களை கைது செய்யாமல் காவல்துறை வேடிக்கை பார்த்து வருகிறது.
மதுரை நகர் புறநகர் நகரை பொறுத்தவரையில் சட்டம் ஒழுங்கு என்பது மிக மிக மோசமான ஒரு சூழ்நிலையில் உள்ளது. மக்கள் வாழ்வதற்கே ஒரு அஞ்சுகின்ற சூழ்நிலை மதுரை மாவட்டத்திலே நிலவி வருகின்றது. இதற்கு முழுக்க முழுக்க காரணம் திறமையற்ற காவல்துறை அதிகாரிகளும் ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழக அரசும் மதுரையிலே குடிகொண்டுள்ள மு.க. அழகிரியும் தான் முதல் காரணம் என்று மதுரை மக்கள் கருதுகின்றார்கள். கொலைகாரர்களும் கொள்ளைக்காரர்களும் வாழும் கூடாரமாக மதுரை இன்று திகழ்கின்றது. ஒரு காலத்திலே கோவில் மாநகரம் என்று பெயர் பெற்ற மதுரை மாநகரம் இன்று கொலை மாநகரம் என்று அழைக்கப்படும் அளவிற்கு மிக ஒரு மோசமான சூழ்நிலை உள்ளது. அதற்கு முழுக்க முழுக்க காரணம் திறமையற்ற காவல்துறை அதிகாரிகளும் காவலர்களும் தான். மதுரை மாவட்டத்தை பொறுத்தவரை காவல்துறை ஆணையாளரும் காவல்துறை கண்காணிப்பாளரும் அழகிரியின் வீட்டு வாசலிலே கைகட்டி கொண்டு வேடிக்கை பார்க்கும் ஒரு அவல நிலை இன்று மதுரையிலே இருந்து கொண்டு வருகின்றது.
கடந்த ஆண்டை விஞ்சும் வகையில் இந்த வருடத்தின் முதல் மாதத்திலேயே பல குற்றச் சம்பவங்கள் நடைபெற்றுள்ளன. கடந்த 1ஆம் தேதி வாடிப்பட்டி அருகே உள்ள கச்சக்கட்டி என்னும் கிராமத்தில் ராஜலட்சுமி என்கின்ற 5 வயது சிறுமி கழுத்தை அறுத்து கொலை செய்யப்பட்டார். ஆனால் இன்று வரை கொலையாளிகள் யார் என்று தெரியவில்லை. அதே நாளில் மதுரை சிக்கந்தர் சாவடி என்னும் இடத்தில் சரவணகுமார் என்ற வாலிபர் படுகொலை செய்யப்பட்டார். கடந்த 7ஆம் தேதி மதுரை மாவட்டம் melur அருகே இருசக்கர வாகனத்தில் சுப்பிரமணி என்பவர் தனது வீட்டுக்கு திரும்பிய போது கொலை செய்யப்பட்டு குளத்தில் வீசப்பட்டு சடலமாக கிடந்தார். இதுவரை குற்றவாளிகள் கைது செய்யப்படவில்லை. இப்படி பல்வேறு குற்றச்சம்பவங்கள் பெருகி வருவதைக் கண்டு மதுரை மாவட்ட மக்கள் பெரும் அச்சத்துடன் வாழ்ந்து வருகின்றனர்.
மருதையில் கொலை கொள்ளை எல்லாம் நடக்குது. அரசாங்கம் அங்கே சரியில்லை, போலீஸ்காரங்களும் சரியில்லை. இப்போ கொண்டவனும் அந்த பொண்ணை கொண்டு அப்பாவி பொண்ணை கொண்டவனும் போலீஸ்காரன் தான்.
கல்லூரி மற்றும் பள்ளி மாணவ மாணவிகள் சுதந்திரமாக பள்ளிக்கு சென்று வர முடியாமல் அச்சத்துடன் சென்று வரும் அவலம் தொடர்கிறது.
மதுரை எடுத்துக்கிட்டால் வந்து நகரத்தில் தான் வந்து கொலை கொள்ளை அதிகமாக நடந்துக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் தற்பொழுது வந்து கிராமங்கள்லையும் இது பரவ ஆரம்பிச்சிருச்சு. காரணம் என்னன்னா, உண்மையான குற்றவாளிகள் வந்து கைது செய்யப்பட முடியவில்லை. லேட்டாகிறதுனால இந்த மாதிரி திரும்ப திரும்ப வந்து நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே போல் வந்து பெண்கள் வந்து தனியாக நடமாட முடியாத சூழ்நிலை இருக்குது. தனியாக வந்து பெண்கள் தங்கி இருக்க முடியாத சூழ்நிலை இருக்குது. காரணம் அந்த மாதிரி சூழ்நிலையில தான் இப்படி கொலை கொள்ளைகள், நகைக்காக கொலை இப்படியெல்லாம் நடந்து கொண்டு இருக்குது. இதை வந்து கட்டுக்கு கொண்டு வரணும் இந்த கவர்மெண்ட்டு. அதனால் வந்து கண்டிப்பாக உண்மையான குற்றவாளிகளை கைது செஞ்சால் தான் இந்த மாதிரி மக்கள் வந்து பயப்படாமல் நடமாட முடியும்.
இரவுல பகலே வந்து பொம்பளையால் வீட்டிலே வெளியில வந்து சுதந்திரம் நடமாடவில்லை. இதுக்கு என்ன காரணம்னா, குற்றவாளிகள் வந்து சுதந்திரம் நடமாடுறாங்க. குற்றவாளிகள் வந்து கண்ட்ரோல் பண்ணால் தான் இருக்க முடியும். ஆனால் குற்றவாளி வந்து சுதந்திரம் நடமாடுறாங்க. ஆனால் வந்து குற்றவாளி கண்டுபிடிச்சி அவங்க மேலே தக்க நடவடிக்கை எடுக்கிறதுக்கு தமிழக அரசு நடவடிக்கை எடுக்கணும்.
பல்வேறு சிறப்புகளை கொண்ட மதுரை மாவட்டத்தில் பெருகி வரும் சட்டவிரோத செயல்களை தடுத்து நிறுத்த முடியாமல் காவல்துறை வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பதற்கு பல்வேறு தரப்பினரும் கடும் கண்டனம் தெரிவிக்கின்றனர்.
மதுரை மாநகர் மற்றும் மதுரையை ஒட்டிய புறநகர் பகுதிகளில் ஒவ்வொரு நாளும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, ஆள்கடத்தல், ஆள் மாறாட்டம் போன்ற நிகழ்வுகள் நித்தமும் நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த கொலை, கொள்ளை போன்ற குற்றச் செயலுக்கு காரணம் காவல்துறையின் செயலற்ற தன்மையும் காவல்துறையின் உடந்தையும் காரணமாக இருக்கின்றன. இந்த மாதிரி கொலை கொள்ளை நடந்து கொண்டிருக்கின்ற காரணத்தால் பொதுமக்கள் ஒவ்வொரு நாளும் அஞ்சி அஞ்சி வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய நித்த வாழ்க்கையும் அவர்களுடைய உடைமைகளுக்கும் பாதுகாப்பற்ற நிலைமை நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக வளர்ந்து கொண்டே இருக்கின்றன. இந்த குற்றச் செயல்களை தடுக்கும் நடவடிக்கைகள் எடுப்பதற்கு காவல்துறையில் எந்த முயற்சியும் செய்வதில்லை. அதற்கு காரணம் அந்த காவல்துறையை அடைக்காலும் ஆளு வர்க்கம் அவர்களுக்கு உடந்தையாக இருக்கின்றார்கள். அதையும் மீறி செயல்படும் நல்ல காவல்துறை அதிகாரிகள் இருந்தார்கள் என்றால் அவர்களுடைய கைகள் இன்றிருக்கும் அரசியல் தலையீடுகளால் கட்டப்படுகின்றன. அந்த கட்டப்படுகின்ற தன்மையை தடுக்கும் வரையில் இந்த குற்றச் செயல்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கும்.
புராதன நகரமான மதுரைக்கு தினமும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வந்து செல்லும் வேளையில் ஒவ்வொரு நாளும் அதிகரிக்கும் கொலை, கொள்ளை, வழிப்பறி போன்ற சம்பவங்களால் மதுரை மாநகர் கோவில் மாநகர் என்ற பெயர் மாறி கொஞ்சம் கொஞ்சமாக கொலைநகரம் என்ற பெயர் வழங்கும் அளவிற்கு மோசமாகி வரும் சூழ்நிலையில் மதுரை மக்கள் பயமின்றி நடமாடவே தயங்குகின்றனர். குற்றப்புலனாய்வு செய்திக்காக maduraimurugan.
சமூகத்தில் நிகழும் இது போன்ற அவலங்களை தொடர்ந்து வெளிச்சத்திற்கு கொண்டு வருவோம். நேயர்களே, உங்கள் பகுதியில் நடக்கும் இது போன்ற அவலங்கள், மக்கள் பிரச்சனைகள் மற்றும் குற்றங்களை எங்களுக்கு தெரிவிக்க வேண்டுகிறோம். உங்கள் உள்ள குமுறல்களை கடிதங்கள் வாயிலாக எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி: மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.